இருக்கிறதுனால ஒரே நாள்ல உளுந்தூர்பேட்டையில ரயில் நிறுத்தம், ஒரே நாள்ல 13ஆம் தேதி கொண்டு. ஆனால் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே நம்முடைய வன்னியர்களுக்கு குல குரு சுதந்திர போராட்ட தியாகி அர்த்தநாரீச வர்மா அவர்களுக்கு தபால் தலை பெற்று தந்தவன் என்கிற பெருமை எனக்கு இருக்கிறது. இந்த தொகுதி வந்தவுடன் எனக்கு ஞாபகம் வந்தது, ஒண்ணு அர்த்தநாரீச வர்மா, இன்னொன்னு நம்ம அண்ணன் காடு வெட்டி குரு அவர்கள். அவர் நின்ன தொகுதியில, அவர் இங்க எம்பிக்கு நின்றுருக்கார், அவர் நின்ன தொகுதியில அவர் நின்ன அந்த வேட்பாளர் என்கிற அந்த பொசிஷன்ல நான் நிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருந்தது. இப்படியாக அனைத்து ஜவ்வாது இந்த பகுதியை பொறுத்தவரை நம்ம பரவலாக எல்லா பகுதிக்கும் வாழை விவசாயம் அதிகமா இருக்கு. அதனால வாழை ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல நெல் விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் பலனடைகிற விதத்துல பயோ எத்தனால் தொழிற்சாலை கொண்டு வரப்பட்டு விவசாயம் லாபமுடைய தொழிலாக மாறும் என்று சொல்லியிருக்கிறோம். நம்ம பகுதி இளைஞர்கள் படிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, குடிக்கணும்னு நினைக்கிறாங்க. எங்க பாரு போதை, கஞ்சா, கள்ளச்சாராயம். நம்முடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் குடிப்பழக்கத்திற்கு மக்கள் அடிமையாக கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராட்டத்திற்காக அர்ப்பணித்தவர். ஆனா திமுக என்ன பண்ணுது? குடிக்கணும்னு நினைக்குது இளைஞர்கள். இங்க வேலை வாய்ப்பு எதாவது இருக்கா? நம்ம பசங்க இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, டிகிரி படிக்கிறாங்க, எங்கேயாவது வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம வீட்டு குழந்தைங்க டிகிரி படிக்கிறாங்க, பெண் குழந்தைகள், இங்க அவங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது. என்னுடைய பாராளுமன்ற அலுவலகங்கள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உண்டாக்குவதற்கான சேவை மையங்களாக செயல்படும். இந்த பகுதியை பொறுத்தவரை, ஜவ்வாது மலையை பொறுத்தவரை கொடும்பள்ளி முதல் கொடும்பாம்பள்ளி முதல் சேர்கானூர் வழிப்பாதை தார் சாலை அமைத்து தரப்படும். இதனுடைய வாக்குறுதியாக இங்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு காலையிலிருந்து கடுமையான, நமக்கெல்லாம் வெயில் புதுசு இல்லை, வெப்பம் புதுசு இல்லை, நெருப்பு புதுசு இல்லை, அக்னி புதுசு இல்லை. இருந்தாலும் கூட இந்த 106 டிகிரி வெயில்ல என்னுடைய சகோதரர்களாக, என்னுடைய சொந்தன்றதுனால, ஒரு பந்தன்றதுனால, ஒரு சகோதர ஒரு சொந்த உணர்வோடு நம்மோடு என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய அண்ணன் டி.கே. ராஜா அவர்களுக்கும் கைத்தட்டலாம். எல்லாம் வெயில்ல தூங்கிட்டாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அவர்களுக்கும் மாவட்ட தலைவர், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய வாசுதேவன் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சிவா அவர்களுக்கும், மாரிமுத்து அவர்களுக்கும், லட்சுமிபதி அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் சிவா மேல ஒன்றிய செயலாளர் சிவா அவர்களுக்கும், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் ஆனந்தன் அவர்களுக்கும், ஒன்றிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும், நகர செயலாளர் சிவா அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கிற சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, தாமரை மலரச் செய்யுங்கள். ஏன்னா அண்ணன் சொல்லும் போது மாம்பழம் தேடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வாயிலேயே மாம்பழம், ஏன்னா மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்டு ஓட்டு கேட்டு. அதனால இந்த முறை தாமரை தான் மாம்பழம், மாம்பழம் தான் தாமரை. என்ன மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். ரெண்டாவது பட்டன் அஸ்வத்தாமன் இருக்கும், தாமரை இருக்கும். அதனால மறக்காம தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து இந்த பகுதியை மலர செய்வதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து, ஏதோ நீங்க வெளியாள் நினைக்க வேணாம், நான் இங்கே தான் இருக்க போறேன். நீங்க எதுனாலும் அண்ணனை போய் கேட்கலாம். நீங்க எதனா வந்து ஓட்டு கேட்டீங்க, எங்களுக்கு இது வேணும், தம்பிகிட்ட சொல்லி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லலாம். இவர்கள் யார் எது கேட்டாலும் இவங்க இங்க பொறுத்த வரைக்கும் இவங்க தான் எம்பி, அண்ணன் தான் எம்பி, அண்ணன் தான் எம்பி. அதனால அதை பத்தி நீங்க எந்த கவலையும் பட வேணாம். நம்ம இங்கே தான் இருப்போம். நம்ம மக்களுக்கு எதுனாலும் எல்லா பக்கத்திலையும் அலுவலகம் இருக்கும். செஞ்சிடலாம்ல? நம்ம சின்னம். நன்றி, வணக்கம்.